கற்றாழை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். இந்த கற்றாழையை வந்துட்டு சோற்று கற்றாழை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒன்று க்ரீன் கலரில் இருக்கிறது, இன்னொன்று ரெட் கலரில் இருக்கிற சோற்று கற்றாழை. இது வந்து நமக்கு நிறைய நன்மைகள் தருது, நிறைய யூஸ் ஆகுது. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்புறம் சரும பராமரிப்புக்கு, அப்புறம் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கெல்லாம் இந்த கற்றாழை நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நம்ம உடம்புல எதுனா காயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதை சீக்கிரமாக குணப்படுத்துறதுக்கும் இந்த கற்றாழை யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இந்த கற்றாழையோட ஜெல் இருக்கும் இல்லையா, அதாவது இந்த இது பாருங்க, இதுலன்னா இந்த தண்டு பகுதியை நம்ம ஒடிச்சு பார்த்தோம் அப்படின்னா உள்ளாடி ஜெல்லி மாதிரி இருக்கும் பாருங்க. இது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ஜெல்லி மாதிரி வழுவழுப்பாக இருக்கு இல்லையா. இது வந்துட்டு நம்ம சருமத்தை கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடம்பு வந்துட்டு டீஹைட்ரேட் ஆகாமல் எப்போவுமே ஈரப்பதத்தோட இருக்கிறதுக்கு பயன்படுது. அதாவது சிலவங்களோட ஃபேஸு ஸ்கின் எல்லாமே அப்பப்போ ட்ரை ஆகி கொஞ்சம் வறண்டது மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படி இருக்கிறவங்க வந்துட்டு இந்த ஆலோவேராவோட ஜெல் எடுத்து நம்ம அப்பப்போ உடம்புல தேய்ச்சிக்கிட்டோம்னா அப்படி ஈரப்பதம் கிடைக்கும். அந்த வறண்ட சருமம் வந்து மறைஞ்சு போகும், ரொம்ப ட்ரை ஆகாம கொஞ்சம் ஈரப்பதத்தோட இருக்கும். அப்புறம் வந்துட்டு இது நம்ம இந்த ஜெல் எடுத்து நம்ம ஃபேஸ்ல எல்லாம் அப்ளை பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வெயிலில் ஏதாவது போயிட்டு வருவோம் இல்லையா, அந்த டைம்ல முகத்துல கொஞ்சம் கரும்புள்ளிகள் அந்த மாதிரி பட்ட இதுகள் ஆகும் இல்லையா, ட்ரை ஆகுறது, டல் ஸ்கின் ஆகுறது, அதெல்லாம் சரி செய்யறதுக்கு இந்த கற்றாழையோட ஜெல்லு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அப்புறம் தலையில வந்துட்டு பொடுகு அரிப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் குணப்படுத்துறதுக்கும் இந்த கற்றாழையை பயன்படுத்தலாம். இந்த கற்றாழையோட ஜெல் எடுத்து நம்ம தலையில தேய்ச்சிக்கிட்டோம்னா தலையில வந்துட்டு எப்படின்னா தேங்காய் எண்ணெய் அப்புறம் இந்த கற்றாழையோட ஜெல் கொஞ்சம் எடுத்து தலையில தேய்ச்சி வந்தோம்னா பொடுகு குறையும். அப்புறம் முடி உதிர்கிறது எல்லாம் கட்டுப்படும்.
அப்புறம் பொடுகு இருக்கும். அப்புறம் சிலவங்களுக்கு உடம்பு ரொம்ப சூடு அடிக்கும், உடல் சூடு சொல்லுவாங்க. அது உள்ளவங்க நம்ம வந்துட்டு ஒரு 5லேருந்து 8 கிராம் வரைக்கும் கொஞ்சமாக அந்த ஜெல்லை எடுத்து டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா அதோட இந்த குளிர்ச்சி தன்மை வந்து நம்ம உடல் சூடை கண்ட்ரோலில் வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அப்புறம் இந்த சோத்து கற்றாழையில் வந்துட்டு 2 இது இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெட் கலரில் உள்ளது, ஒன்று இது க்ரீன் கலர். இது வந்துட்டு க்ரீன் கலர்னு வச்சுல இந்த தோல் பகுதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிட்டு க்ரீன் கலர்லேயே இருக்கும். ரெட் கலர்லன்னு வர டைமில் லைட்டாக ரெட்டிஷ் ஆகிட்டு இருக்கும், பார்க்குறதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம இது நம்மளோட சரும பராமரிப்புக்காக நம்ம இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கற்றாழையோட ஜெல்லை அப்படியே டைரக்டாக வந்து நம்ம உடம்புல பூசிக்கலாம். இந்த வெளிப்பக்கம் இருக்கிற இந்த தோல் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் இருக்கிற தோல், அப்புறம் இந்த முள் பகுதி இதெல்லாத்தையும் எடுத்துட்டு நீட்டாக சீவி எடுத்துட்டு அப்புறம் இந்த உள்ளாடி இருக்கிற ஜெல்லி போர்ஷன் மட்டும் அதை மட்டும் எடுத்து உடம்புல தடவிக்கிட்டு வந்தோம்னா, கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இந்த சரும பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரமாக சரியாயிரும். அப்புறம் நம்ம வெயிலில் போயிட்டு எல்லாம் வந்தோம்னா இப்போ நமக்கு ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகும். அப்புறம் தோல் எல்லாம் கொஞ்சம் சுருக்கம் விழுந்துரும், முகத்துல எல்லாம் நிறைய பருக்கள் வந்துடும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யறதுக்கும் இந்த ஜெல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெயிலெல்லாம் போயிட்டு வந்துட்டு இந்த ஜெல் வீட்டில் வந்ததுக்கு அப்புறமாயிட்டு இந்த ஜெல் எடுத்து ஃபேஸ்ல எல்லாம் தடவிக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். வெயில்னால வந்த கருப்புகள் அப்புறம் முகப்பரு அது எல்லாத்தையும் குணப்படுத்துறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாயிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம உடலோட ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக்கும். குடல்ல நம்ம சாப்பிட்டோம்னாக்க இந்த ஜெல் எடுத்து கொஞ்சமாயிட்டு சாப்பிட்டோம்னா நம்ம குடலை சுத்தம் பண்ணி உடம்புல இருக்க நச்சு பொருட்களை எல்லாம் வெளியேற்றுறதுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் நம்ம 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 இதை சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம டாக்டர்ஸ் கிட்ட கேட்டுக்கிட்டு கன்சல்ட் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு சொன்னாங்கன்னா எடுத்துக்கலாம். சிலவங்களுக்கு இது உடம்புக்கு ஒத்துக்காம போயிடும். அதனால அப்புறம் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, அப்புறம் சின்ன குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லது. பெரியவங்க சாப்பிட்றதுன்னா நம்ம டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அவங்க ஓகே சொன்னாங்க, நம்ம உடம்புக்கு ஒத்துக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா மட்டும் எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாயிட்டு ஒரு 5 to 8 ml, sorry gram, கொஞ்சமாக அந்த மாதிரி டெய்லி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த கற்றாழையை வந்துட்டு கற்றாழைக்கு கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் விளக்கெண்ணெய் சேர்த்து லேசான சூட்டில் சூடு பண்ணி அந்த லைட்டாக சூடு இருக்கும்போதே எடுத்து அதை கையில் இருக்கிற நகங்களில், கால் நகங்கள்ல எல்லாம் பூசினோன்னா கை கால் நகை சுற்றுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சீக்கிரமாக சரியாயிரும். அப்புறம் நம்ம நெல்லிக்காய் சாறு இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் எடுத்து அப்புறம் தேங்காய் எண்ணெய் அதில் இந்த கற்றாழை கூட சேர்த்து நம்ம கொஞ்சம் காய்ச்சி வச்சுக்கிட்டு அதை எடுத்து நம்ம தலை முடியிலெல்லாம் தேய்ச்சி எடுத்து வந்தோம்னா முடி நல்லா கருமையாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். இது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா பொடுகு தொல்லை எல்லாம் இருக்காது. முடி அடர்த்தியாகவும் வளரும், கருமையாகவும் ஹெல்த்தியாகவும் வளரும். அப்புறம் இந்த கத்தாழையோட உள்ளாடி இருக்க ஜெல் மட்டும் எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு ஜெல் மட்டும் எடுத்து சர்க்கரை எதுவுமே சேர்க்காம சும்மா அப்படியே 3 கப் தண்ணியில எடுத்து கலக்கி குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். ஹாய் ஹர்னி, நான் உங்களோட மெசேஜ் பார்க்கல, சாரி. அப்புறம் the real heart அப்படின்றவங்க இது கற்றாழைன்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம் சிஸ்டர், இது சோற்று கற்றாழை. நான் ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டுறதுனால உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் தெரியல எனக்கு. இது கொஞ்சம் கட் பண்ணி எடுத்ததுனால அந்த இடங்கள் ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி இது சோற்று கற்றாழை, அலோவேரா சொல்லுவோம் இல்லையா அது. அப்புறம் ஹர்னி சிஸ்டர் ஹாய். அப்புறம் இது ஒரு குடல் எரிச்சல் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு இந்த மருந்து மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ அது வந்துட்டு இது நம்ம இதோட ஜெல்லெல்லாம் சாப்பிட்ற டைம்ல குடல்ல எரிச்சல் எல்லாம் நீங்கி செரிமான பிரச்சனைகள் எல்லாம் குணம் ஆகும். மலச்சிக்கல் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா சிலவங்களுக்கு, அதெல்லாம் குணப்படுத்துறதுக்கு இந்த ஜெல் உதவும். அப்படின்னா நம்ம இதை சாப்பிட்டு எடுத்து வந்தோம்னா உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்கி குடல் பகுதியை சுத்தமாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அப்புறம் இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு கூட யூஸ் ஆகுது. அது எப்படின்னா நம்ம ஒரு கிளாஸ் தண்ணியில கொஞ்சம் இந்த கற்றாழையோட தோலெல்லாம் எடுத்துட்டு ஜெல்லு மட்டும் எடுத்து, இந்த கற்றாழையோட ஜெல் பீஸ் மட்டும் எடுத்து அதுல ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு காய்ச்சி அதை நம்ம காலையில் டெய்லியுமே குடிச்சு வந்தோம்னா உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இது நம்ம எப்போ காலையில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா புதுசாக ஒரு செடியிலேருந்து ஒரு ஜெல் பறிச்சு, சாரி ஒரு லீஃப் பறித்து அதுலேருந்து ஜெல் எடுத்து தோலெல்லாம் சீவி தள்ளிட்டு ஜெல் எடுத்து கழுவிட்டு அதுக்கப்புறமாயிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் கொஞ்சமாயிட்டு போட்டு காய்ச்சி குடிச்சு எடுத்து வந்தோம்னா நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் வெயிட் லாஸ் பண்ணுறதுல. அப்புறம் இது எல்லாரும் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கிடையாது. நம்ம எதுக்குமே நம்ம எந்த ஒரு ஹெல்த்துக்காக எந்த ஒரு திங்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலுமே அதை டாக்டரோட கேட்டு கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா யூஸ் பண்ணுறது நல்லது நமக்கு. இல்லைன்னா ஏதாவது தேவையில்லாம ப்ராப்ளம்ஸ் வந்துடும். அதனால அப்புறம் நம்ம வந்துட்டு சைனஸ் பிரச்சனைகள், வீசிங் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, அப்புறம் கன்சீவாக இருக்கவங்க, அவங்க எல்லாமே இது யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சைனஸ் பிரச்சனைகள் எல்லாம் உள்ளவங்க டாக்டர்ஸ் கிட்ட கேட்டுட்டு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டுட்டு யூஸ் பண்ணலான்னு சொன்னாங்கன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்க. அப்புறம் நம்ம உடம்புல ஏதாவது விஷம் பரகிடுச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம இந்த கற்றாழையோட சதை பகுதி இருக்கும் இல்லையா, ஜெல் போர்ஷன், அதை மட்டும் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த ஜெல்லும் அப்புறம் இதே அளவுக்கு கொஞ்சம் நன்னாரி வேர், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் அந்த நன்னாரி வேர், அப்புறம் இந்த கற்றாழையோட ஜெல் பகுதி ஒரே அளவுக்கு எடுத்து அதை சாப்பிட்டு எடுத்து வந்தோன்னா நம்ம உடம்புல ஏறி இருக்க விஷம் குறையும். இதை சும்மா சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி கூட சேர்த்து கூட சாப்பிட்டுக்கலாம். அப்போ விஷ முறிவுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இதை நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டு வந்தோன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் தலைமுடி பிரச்சனைகளுக்கெல்லாம் கற்றாழை சாற்றில் கொஞ்சமாக சாறு எடுத்து, இந்த ஜெல்லில் சாறு எடுத்து தேங்காய் எண்ணெய் கூட கலந்து நம்ம தலையில் தேய்ச்சி எடுத்து வந்தோன்னா கூட தலைமுடி பிரச்சனைகள், தலைமுடி உதிருகிறது, அப்புறம் பொடுகு, அரிப்பு, இந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சால்வ் ஆயிரும். நமக்கு தலைமுடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் ஹெல்த்தியாகவும் வளர்கிறதுக்கு இந்த கற்றாழை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த கற்றாழையில இன்னுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம வீட்டிலேயே ஈஸியாக வளர்ந்துரும், ரொம்ப தண்ணியெல்லாம் தேவைப்படாது. ஏன்னா இந்த தண்டு பகுதியே ரொம்ப கட்டியாக ஃபுல்லாக உள்ளாடி நீர் சத்து தான் இருக்கும். அதனால ரொம்ப தண்ணி ஊற்றாத இடங்கள்ல கூட நல்லாவே வளரும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வளர்த்துறதுக்கு பாருங்க. வளர்த்தி அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா இது நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.